Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஒன்று ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது திங்கட்கிழமை, பங்குனி மாதம் பதினெட்டு. இன்றைக்கி ஏப்ரல் ஒன்று. என்ன நாள்னு எல்லாருக்கும் நேயர்களுக்கெல்லாம் தெரியும், சரிங்களா? இன்று முழுவதும் சித்தயோகம். இன்று காலை மணி எட்டு மணி ரெண்டு நிமிஷம் வரை ஏகாதசி திதி. பிறகு நாள் முழுவதும் துவாதசி திதி. பங்குனி மாதம் தேய்பிறை துவாதசி திதி, சிரார்த்த திதி, தவச திதி, சரிங்களா? அடுத்தபடியாக இன்றைக்கி இரவு மணி பதினோரு மணி இருபது நிமிஷம் வரை அவிட்ட நட்சத்திரம், பிறகு சதய நட்சத்திரம் ஆரம்பம். இன்று காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் முதல் ஒம்பது மணி பதினஞ்சு நிமிஷம் வரை ராகு காலம். மதியம் ஒன்று நாற்பத்தஞ்சு முதல் மூணு மணி பதினஞ்சு நிமிஷம் வரை குளிகை. மாலை மூணு மணி பதினஞ்சு நிமிஷம் முதல் நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரை யமகண்டம், சரிங்களா? இன்னைக்கு கிரக நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய், மிதுனத்தில் ராகு, தனுசில் கேது சனி குரு, மகரத்தில் சந்திரன், கும்ப கும்பத்தில் புதன் சுக்கிரன், மீனத்தில் சூரியன். கும்பராசியில் வந்து காலையில் பத்து மணி மூணு நிமிஷம் வரைக்கும் தான் சந்திரன் இருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரத்துலேருந்து கும்பத்துக்கு போயிடறார் காலையில் பத்து மணி மூணு நிமிஷத்துக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ச கடகராசிகள்லாம் காலையில் பத்து மணியிலேருந்து சந்திராஷ்டமம் ஆரம்பம், சரிங்களா? அடுத்தபடியாக இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி வந்து பெருமாள் கோயில் போகலாம், முருகன் கோயில் போகலாம். ரொம்ப இன்றைக்கி சிறப்பான நாளுங்க. அதை விடங்க இன்றைக்கி பாருங்க, நேற்று ராத்திரிலேருந்தே பேப்பரில் காலையில் எந்திரிச்சதுமே பேப்பரில் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் விபத்து, சரிங்களா? அதாவது இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருந்து இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் செவ்வாய் வந்து நான் ஏறத்தாழ ரிஷபத்துலேயும் மிதுனத்துலேயும் இருக்கிறார். பார்த்தீங்கன்னா அதில் ஒன்றரை மாதம், இதில் ஒன்றரை மாதம், அதான் ஜூன் மாதம் வரைக்கும் தினம் விபத்து நடக்குங்க.
அந்த மாதிரி ஒரு நாள். எல்லாம் அங்கே பார்த்தீங்கன்னா அந்நிய படை நடப்பு படையெடுப்பு எடுப்பாங்க. அங்கே எல்லையில் கோளாறு, எங்கே பார்த்தாலும் பாருங்கள் கஜானா, இராணுவம், போலீஸு, சிவாலயங்களா, பொதுவாக ஆலயங்கள், சரிங்களா, தர்மகர்த்தாக்கள், இந்த மாதிரி இடங்களெல்லாம் நீதித்துறை, இது மாதிரி இடத்துலலாம் உங்களுக்கு வந்து ஏதாவது நிகழ்வுகள் நடக்குங்க. சண்டை, வம்பு, வழக்கு, ஆக்சிடெண்ட்டு, ஃபயரு, இது மாதிரி ஏதாவது நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு, அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு கிரக கோளாறு இருக்குங்க. சரிங்களா? அடுத்தபடியாக பன்னிரெண்டு ராசிகளை பார்ப்போம். மேசராசி. மேசராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி பிரயாணத்துக்கு வந்து ரெடி ஆயிடுறாங்க. ஏன்னா மேசராசிக்கு வந்து பத்தில் சந்திரன் இருக்குது. பத்தில் சந்திரன் இருந்தால் பிரயாணங்க. வெளிநாடு போகிறவங்களாம் போகலாம், வெளியூர் போகலாம். அந்த மாதிரி ரெண்டில் சூரியன், பன்னெண்டில் சூரியன் இருக்குது, ரெண்டில் செவ்வாய் இருக்குது. முன்னாடியும் பின்னாடியும் பாவக்கிரகம். செவ்வாய் வந்து பாவகிரகம் வந்தாலும் ராசி அதிபதி, அதனால் அட்ஜஸ்ட் ஆகுதுங்க. சரிங்களா? இருந்தாலும் இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, கோபம் வருதுங்க, செலவும் அதிகமாக வருதுங்க. என்ன பண்ணுறது? வாகனத்தினால கொஞ்சம் செலவுங்க, அரசாங்கத்தாலையும் செலவு. பன்னெண்டில் இருக்கிற சூரியன் போகிற வரைக்கும் ஏதாவது அரசு சம்பந்தமாக செலவுகள் நடந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தாப்புல ரிஷபராசி. உடம்புல உஷ்ணம் ஏறுதுங்க, தப்பு தப்பாக எண்ணம் வருது, சந்தோஷமே கிடைக்கல. சரிங்களா? பொருளாதாரம் சிக்கலாக இருக்குது. ரிஷபராசிக்கு பாருங்கள், எட்டில் சனி. அடுத்தது பாருங்கள், உங்களுக்கு சிரமம் வந்து ரெண்டில் ராகு. அதனால தான் அந்த பொருளாதார வசதி கொஞ்சம் இடிக்குது. ரெண்டு ராசி அதிபதி போய் சனி பார்க்குறார். எல்லா வகையிலும் கிரகங்கள் வந்து ரிஷபராசிக்கு சரியில்லைங்க. கொஞ்சம் நல்லா பரபரப்பாக இருந்தாங்க, இப்போ கொஞ்சம் டல் அடிச்சுக்கிட்டு வருது. சரிங்களா? ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பதினொன்றில் இருக்கிற சூரியன் வந்து பாதுகாத்துக்கிறார், அது ஒரு புடிமானம் இருக்குது, குலதெய்வம் அருள் இருக்குது. அதனால் ரெண்டு நாள் கழித்து புதன்கிழமையிலேருந்து சந்தோஷம் வந்துடுதுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு வந்து ராசியில் ராகு. இன்றைக்கி சகோதர வகையில், கட்டட வகையில் சங்கடம் தாங்க, செலவு தான். உடம்பும் ஒன்றும் சரியில்லை. சரிங்களா? கணவன் மனைவி சொல்லிக்கிறது மாதிரி இல்லை, சிறப்பாக இல்லை. இன்றைக்கி சந்திராசிரமம் காலையில் பத்து மணியோடு முடிஞ்சு போகுதுங்க. நல்ல நாள் இல்லைங்க, பொறுமையாக இருக்கணுங்க. சரிங்களா? கவனமாக தெய்வ சிந்தனையோடு இன்றைக்கி தள்ளுங்க. அடுத்தபடியாக கடகராசி.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க நண்டுக்கு, என்னமோ இருந்தால் வலையில் இருந்தால் அந்த மாதிரி நண்டு ராசிக்காரவங்க தானே இவங்களா சிரமம் தேடிக்கிறாங்க. அந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனையை இழுத்து போட்டுக்குவாங்க நண்டு ராசிக்காரங்களில். இவங்க வந்து ஒரிஜினலாக சந்திரன் இவங்களோடது, ராசி அதிபதி சந்திரன் இல்லைங்களா? அப்போ நான் அவங்களே போய் எல்லா சிக்கல்லையும் மாட்டிக்கிறாங்க. போதா வரைக்கும் பத்து மணிக்கு மேலே சந்திராஷ்டமம் வர்றது வருதுங்க. அதனால் இன்றைக்கி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், டென்ஷன் தான். சரிங்களா? புத்திர வகையிலையும் கஷ்டம். அதனால் பொறுமையாக இருங்க. உங்கள் ஆட்டப்பாட்டமெல்லாம் கொஞ்சம் அடக்கி வைங்க, கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கங்க. காலையில் பத்து மணிக்கு மேலே சந்திராஷ்டமம் ஆரம்பம். சரிங்களா? அடுத்தபடியாக சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு வந்து ராசிக்கு அதிபதி போய் சூரியன் எட்டில் இருந்தாலும் பரவாயில்லைங்க, அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. குரு அஞ்சில் இருக்கிறார், அஞ்சில் கேது இருக்கிறார், தெய்வ வலுவாயிடுச்சு. அதை விட பாருங்கள், நாலில் வந்து செவ்வாய் வந்து பத்துல இருந்து செவ்வாய் நாலாம் இடத்தை பார்க்குறார். அப்போ இந்த செவ்வாய் போகிறதுக்குள்ளே பாருங்கள், ரிஷபம் மிதுனத்துக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நமக்கு லாபங்க. கட்டட வகையில், சொத்து வகையில், வாகன வகையில் ரிஷப இது சிம்மராசிக்கு ஒரு சொத்து வாங்கி கொடுத்துருவார், வீடு வாங்கி கொடுத்துருவார். இது மாதிரி ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் மண் மனை கட்டிட வகையில் நடந்துருங்க. சரிங்களா? நல்ல நாள் தாங்க இன்றைக்கி. நல்ல தொழில் உத்தியோகம்லாம் சிறப்பாக இருக்குது. அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கு மேலே தாங்க பணம் வருது, பொருள் வருது, சந்தோஷமாக இருக்கிறாங்கங்க. நேற்று பார்த்தா அப்படியே அப்பா ரொம்ப சங்கடப்பட்டாங்க நேற்று. சரிங்களா? இன்றைக்கி மகிழ்ச்சிங்க, சந்தோஷமாக இருங்க. வெளியூர் போங்க, வெளியூர் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டீங்க. ஆனால் எங்கே நேரமும் சிந்தனை இருக்குது, ஏதாவது தொழில் பண்ணலாம் தொழில் பண்ணலான்னு. சரிங்களா? அதெல்லாம் வேணாங்க, பர்மனெண்ட்டாக குரு வரட்டும். வர்ற அக்டோபர் மாதத்துக்கு மேலே தொழிலை கொஞ்சம் சிந்திக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி மகிழ்ச்சி தான். தொழிலெலாம் நடக்காதுங்க, வேணாம், அப்போ பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நாலில் சனி இருக்குது, கெடுத்து விட்ரும். சரிங்களா? அடுத்தபடியாக துளாராசி. துளாராசிக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப புத்தியை கெட்டு போச்சுங்க. சும்மா தொண தொணன்னு இருந்தால் எப்படி புத்தி சரியாக இருக்கும்? சரிங்களா? கோபம் வருது, சகோதர வகையிலையும் தொல்லை இருக்குது, தாய் வகையிலையும் கஷ்டம்தான். சூடாக பேசி சங்கடத்தை வேறு வரவழைச்சிக்கிறீங்க. டென்ஷன் ஆகாதீங்க, உஷாராக இருங்க. உடம்பு வேறு சரியில்லை, உடம்பையும் கவனிச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒன்றும் சரியில்லைங்க. சரிங்களா? அடுத்தபடியாக விருச்சிக ராசி.
விருச்சிக ராசிக்கு பாருங்கள், வெளிநாட்டு வேலை சுறுசுறுப்பாக நடக்குதுங்க. வெளியூர் போகிறதுக்கு எல்லா வேலையும் நடக்குதுங்க. சரிங்களா? மனைவி நண்பர்கள் எல்லாம் உங்களுக்கு சந்தோஷம்தான். நீங்கள் வேறு வழியே இல்லை. காலையில் எந்திரிக்கலையே இன்றைக்கி வாகனம் வாங்கணுன்னாங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க. பழசை கொடுத்துட்டு புதுசு வாங்குவீங்க, இல்லைன்னா புதுசாக ஒரு போடுவீங்க. இஎம்ஐயில் வாங்கலாமா, ரெடி கேஷ் போட்டு வாங்கலாமா அப்படிங்கிற ஒரே டைலமாவில் இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து வாகனத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவீங்க. சரிங்களா? மற்றபடி நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. அடுத்தபடியாக தனுசுங்க. தனுசுக்கு பாருங்கள், குரு ஆட்சி, ராசி அதிபதி போய் ஆட்சியாக இருந்து அஞ்சை பார்க்குறார். பொதுவாக அஞ்சை குரு பார்த்துட்டா நமக்கு நல்லது, தெய்வ அனுகூலம் இருக்குது. காலையில் பத்து மணிக்கு மேலே துணிச்சல் வந்துடுதுங்க. சரிங்களா? ஆபரணம் சேருது, பணம் வருது, பொருள் வருது. இன்னைக்கு குஷியான நாளுங்க. என்ன உடம்பு கொஞ்சம் ஏதாவது ஒத்துழைக்காது, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி இன்றைக்கி நல்ல நாள் தான், சந்தோஷமான நாள் தாங்க. அடுத்தபடியாக மகர ராசி. மகர ராசிக்கு பாருங்கள், தாய் தாய் மாமன் வகையில் சிரமங்க, இடைஞ்சல் தான். கட்டடத்தால் வேறு பிரச்சனை, வேலை கஷ்டம், இந்த மாதிரி விரயம்தான் இன்றைக்கி, செலவு தான், நஷ்டம்தான். மற்றபடி சுமாரான நாள் தாங்க. புத்தியை வேற கெடுக்கும், உஷாராக இருந்துக்கோங்க. புத்திர வகையிலையும் சங்கடம்தான், நீங்கள் அப்படியே தள்ளுங்க. அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசிக்கு பாருங்கள், உங்களுக்கு வந்து காலையில் பத்து மணிக்கு மேலே சுறுசுறுப்பு வருதுங்க. தொழில் சிறப்பாகுது, பிரயாணத்துக்கு திட்டம் போடுறீங்க. குடும்பத்தில் தான் பிரச்சனைங்க. ரெண்டில் சூரியன் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் குடும்பத்தில் பேசாமல் இருக்கணும், மூச்சு விடக்கூடாது. சரிங்களா? சங்கடத்தெல்லாம் நீங்களே இழுத்து போட்டுக்கிறீங்க, வரவழைச்சிக்கிறீங்க. அதனால் ரொம்ப பொறுமையாக இருங்க. பேச்சில் ரொம்ப நிதானமாக பேசணும். தண்ட செலவு நடக்க தான் செய்யும், என்ன பண்ணுறது, கொஞ்சம் மௌனமாக நடந்துக்கங்க. அடுத்தபடியாக மீனராசி. இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கு மேலே செலவு ஐட்டமாக வருதுங்க. புத்தியும் தடுமாறுது, குழப்பமாக இருக்குது. துணிச்சல் மட்டும் வருதுங்க, நல்ல தைரியம் வருது. சகோதரம் கட்டிட வகையில் சிரமப்படுது. இருந்தாலும் தந்தை வகையிலையும் சில சங்கடம்தான். சூரியன் வந்து ராசி மேலே உட்காந்துக்கிட்டார்ல, இது மொத்தத்தில் இன்றைக்கி வந்து இன்றைக்கி பூரா செலவு பண்ணுற நாள் தான். ஞாயிற்றுக்கிழமை பாருங்கள், உங்களுக்கு ச திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பூரா ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இன்றைக்கி திங்கக்கிழமை வந்து செலவு ஐட்டமாக வருது. காலையில் எந்திரிச்சதுலேருந்து இன்றைக்கி செலவு ஐட்டம் தான். சரிங்களா? நாளை பார்க்கலாம். வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.